ஹேய், நீ என்ன இங்க உம்முன்னு உட்காந்துருக்க? வெளில போய் விளையாடலையா? போர் அடிக்கலையா உனக்கு?
மா சும்மா இருங்க.
ஏ, வெளில போய் ஜாலியா விளையாட ஆழியா, சும்மா வீட்டுக்குள்ளேயே உட்காந்துருக்க.
உங்களுக்கு என்னை பார்த்தா நக்கலா இருக்கா? எனக்கு இந்த நாளோட லீவ் முடியுதுன்னு கடுப்புல இருக்கேன். ஃபர்ஸ்ட்லாம் நான் விளையாட போனால் என்ன சொல்வீங்க? வெளியே போகாத, வெயில் அடிக்கும், டீஹைட்ரேஷன் ஆகும், தலை சுற்றும், டேன் ஆகிடுவே, வேர்க்கும், அது இதுன்னு சொல்லிட்டு என்னை இங்கே இருக்க வைப்பீங்க. இப்போதைக்கு என்ன போக சொல்கிறீங்க? என்னை வெறுப்பேத்து தானே சொல்கிறீங்க. நாளைக்கு ஸ்கூல் ரீஓப்பன் ஆக போகுது, நான் மட்டும் டேன் ஆகி கருப்பாக அசிங்கம் போகணும், அதானே உங்களுக்கு? மா நானே நாளைக்கு எப்படி லீவ் போடலான்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
ஆ,
ஆ ஒன்றும் இல்லைம்மா, போங்க.
நான் சாப்பிட போறேன், என்னமோ பண்ணி தொலை. எங்க வச்சேன்? ஐயோ, வாங்க மறந்துட்டேனே. ஆழியா,
என்னம்மா?
தங்க ஒரே ஒரு ஹெல்ப் பண்றியா? சூப்பரா சமைக்கிறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணிட்டேன், அந்த ஒரு விஷயம் மறந்துட்டேன். அது இல்லைன்னு வை, என் டிஷ்ஷே கம்ப்ளீட் ஆகாது.
அம்மா என்னால் போக முடியாது, வெளில பார்த்தீங்களா வெயில் எப்படி கொளுத்தி இருக்குன்னு?
அப்புறம் டேஸ்டா இல்லைன்னு நீ குறை சொல்வ.
டயர்டாக இருக்குமா.
மம்மி இன்னைக்கு உனக்கு தாளிச்ச தயிர் சாதம் பண்ணலாம்னு நினைச்சேன், கருவேப்பிலை மறந்துட்டேன்.
இப்போ நீங்கள் அந்த கருவேப்பிலை போட்டால் மட்டும் என்ன எக்ஸ்ட்ரா டேஸ்டாக இருக்க போகுது? எல்லாமே ஒரு மாதிரி தானே இருக்க போகுது.
அந்த கருவேப்பிலைய போடலன்னு வை நானு, அப்புறம் டேஸ்டா இல்லைன்னு சொல்லிட்டீன்னா என் வேலையை நான் செஞ்சிடறேன். கொஞ்சம் வாங்கிட்டு வா பட்டு, ப்ளீஸ் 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 ப்ளீஸ்.
சரி போகிறேன், ஆனால் கெட்டப் சேஞ்ச். ஒரு வழியாக அம்மா சொன்ன பொருள்லாம் வாங்கியாச்சு. பா இவ்வளோ தூரம் போகணுமா? பார்த்துடலாம். ஒரு வழியாக வீட்டுக்கு வந்தாச்சு. இன்னும் ஒரே ஒரு ஜம்ப்பு தான், சேஃபாக போயிடலாம் வீட்டுக்குள்ள. அப்பாடா, ஒரு வேளை பத்திரமா இங்கே வந்துட்டோம். சக்ஸஸ். இதை முதல்ல காட்டணும். ஐயோ கீழே விழுந்துருச்சா?
ஆழியா,
என்னம்மா கடைக்கு போகணுமா?
ம் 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 எப்படி கண்டுபிடிச்சா? செல்லம் ப்ளீஸ், உப்பு பாக்கெட் மட்டும் வாங்கிட்டு வந்துடுறேன், அம்மா மறந்துட்டேன், ப்ளீஸ்.
சரி போகிறேன். ம் என்ன வேணும்?
ம், உப்பு வாங்கிட்டு வா போ. என்ன சொன்னோன்னே ஓகே சொல்லிட்டா?
ம் அவ்வளோதான், இதான் last day of my leave. இதுக்கப்புறம் எனக்கு உன்னை பார்க்குறதுக்கு ஒரு ஒன் இயர் ஆகும். என்ன அப்போ தான் எனக்கு திருப்பி ஆனுவல் லீவ் வரும். நாளைக்கெலாம் இந்த நேரத்துக்கு என் ஸ்கூலில் என் டீச்சர் கிளாஸ் எடுத்துகிட்டு இருப்பாங்க, நான் கிளாஸை கவனிச்சிட்ருப்பேன். உன்னை நான் கொஞ்சமாக மிஸ் பண்ணுவேன். நீ நினைக்கலாம் என்னடா நான் இவ்வளோ புலம்புறேனேன்னு. நீ வரும்போது எனக்கு ஒரு லாங் லீவ் கிடைக்கிது. அவ்வளோதான். இதுக்கப்புறம் நான் நெக்ஸ்ட் இயர் தான் மீட் பண்ணுவேன். ஸோ இப்போ கூட பாரு, இந்த பொருளை நான் தப்பாக தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். அது காரணம் யார் சொல்லு? நீ தான். அடிக்கிற வெயிலுக்கு கிருகிருன்னு ஆகுது. சரி, நான் போய் லெமன் ஜூஸ் குடிச்சிட்டு அப்படியே கடைக்கு போகிறேன். பை.